ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட ராட்ஸ் பேசுகிறேன். இன்னைக்கு Bhakthiyudan Radzல ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு என்ன சொல்ற பதிவு தாங்க இது. என்னன்னா சித்திரை திருவிழா. சித்திரை திருவிழானா எல்லாருக்குமே தெரியும். எல்லா ஊர்லேயுமே சித்திரை திருவிழா அப்படி நடக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் சித்திரை திருவிழா அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அதில் சித்திரை திருவிழானா ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே ஞாபகம் வருது என்ன அப்படின்னா கள்ளழகர். மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். மதுரை குலுங்க குலுங்க சித்திரை திருவிழாவிற்கு தயாராகும் பக்தர்கள். இப்போது எல்லாரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க அங்கே. மே 6ஆம் தேதி மீனாட்சி பட்டாபிஷேகம் நடக்கிறது, 8ஆம் தேதி மீனாட்சி திருக்கல்யாணம் நடக்கிறது, 9ஆம் தேதி தேரோட்டம், 12ஆம் தேதி அதாவது மே 12 அன்னைக்கு வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் வைபவம் ரொம்ப விமர்சையாக நடைபெறும். யாரெல்லாம் போய் பார்க்க முடியறதோ போய் பார்க்கலாம். இல்லைன்னா இப்போ எல்லாமே வந்து டிவியில் டெலிகாஸ்ட் ஆகுது, நீங்கள் வந்து டிவிலேயே பார்க்கலாம். ஆந்திராவுக்கு திருப்பதி பிரம்மோற்சவம் மாதிரி, கர்நாடகாவுக்கு மைசூர் தசரா மாதிரி, ஒடிசாவுக்கு புரி ரத யாத்திரை நடக்கிறது இல்லையா, ஜெகநாதர் ரத யாத்திரை, அந்த மாதிரி வரிசையில் தமிழகத்தில் பல விழாக்கள் நடந்தாலும் ஓர் விழா ரொம்ப சிறப்பான விழா அப்படின்னா அதை மறுக்க முடியாதது மதுரை சித்திரை திருவிழா. கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் சிறப்பான ஒரு விழா. மற்ற கோவில்களில் பிரம்மாண்டமான விழாக்கள் நடைபெறும். ஆனால் அதற்கு மேற்கண்ட விழாக்களில் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ மற்ற விழாக்களுக்கு ரொம்ப முத்தாய்ப்பான ஒரு சில நாட்கள் மட்டும்தான் இருக்கும். இந்த நாள் அந்த நாள் அப்படி இருக்கும். அப்போ தான் கூட்டம் வந்து கட்டுக்கடங்காமல் போயின்னு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சித்திரை திருவிழாலாம் பார்த்தீங்கன்னா நகரமே குலுங்கும். அந்த மதுரையே அப்படியே கோலாகலமாக இருக்கும். பயங்கரமான கூட்டம் இருக்கும். கூட்டம் வந்து எப்படி இருக்கும்னா அலமோதும். அந்த வகையில் சுமார் ஒரு வாரம் வரைக்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள் அப்படியே திரண்டு வந்து மதுரையே ஒரு மாதிரி ஸ்தம்பிச்சு போயிடும். மதுரை சித்திரை திருவிழா சைவம் சார்ந்ததா, இல்லை வைணவம் சார்ந்ததா, இல்லை குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்ததா, இல்லை காவல் தெய்வ வழிபாட்டோட தொடர்புடையதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த எல்லாத்துக்கும் ஒரே வார்த்தையில பதிலா ஆம் அப்படின்னு சொல்லிடலாம். இது எல்லாத்துக்குமே சம்மந்தமுடையது தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோவில் சைவத்தலம், அழகர் கோவில் வைணவத்தலம், கூடவே பல மாவட்ட மக்கள்கள் குலதெய்வமாக நம்மளோட கள்ளழகர் அழகரை வந்து அருள்பாலித்து வணங்குறாங்க. அழகர் மதுரை புறப்படணும் அப்படின்னா காவல் தெய்வமான கருப்பண்ணசாமி உத்தரவு கொடுத்தே ஆக வேண்டும். இது ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம். அது போல மதுரையிலிருந்து மலைக்கு திரும்பும் போதும் தல்லாக்குளம் கருப்பண்ணசாமி உத்தரவு கொடுத்தே ஆக வேண்டும். அப்பதான் வந்து அழகர் வருவர். ஸோ அழகரோட காவல் தெய்வமான கருப்பண்ண சுவாமிக்கு அங்கே எவ்வளோ முக்கியத்துவம்னு எல்லாருக்கும் தெரியும். 18ஆம் அடி கருப்பு திறந்து அந்த பூஜையை பண்ணி அந்த இதை மூடி ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னாக்க இதெல்லாம் சொல்லி தெரியணுங்கிறதுல எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இது போல மதங்களை கடந்தும் மக்களை ஒருங்கிணைக்கும் விழா தான் இந்த சித்திரை திருவிழா. இதில் வந்து இந்து மதத்தவர்கள் மட்டும்தான் கலந்துக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இஸ்லாமியர், கிறித்துவ மக்கள் எல்லாருமே தோளோட தோள் சேர்ந்து நட்போட பங்கேற்கும் ஒரு விழா தான் இந்த அழகர் கல் வைகை ஆற்றில் இறங்கும் விழா. அழகரை எல்லாருமே வரவேற்பாங்க. பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுக்கறது, குளிர்பானங்கள் கொடுக்கறது, எல்லாருமே தங்கள் வீட்டின் விழா, வீட்டில் நடக்கிற ஒரு விசேஷம் மாதிரி இந்த கொண்டாடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழாவுக்கு மதுரை ரெடியாக ஆரம்பிச்செடுத்து, தயாராக ஆரம்பிச்செடுத்து, நாளைக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா கொடியேற்றம், உற்சவங்கள் எல்லாம் லைனாக நடைபெற போகிறது. தினமும் காலை மாலை ரெண்டு வேளையும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வாகனங்கள் எழுந்தருளி மாசி வீதிகளில் ஃபுல்லாக வலம் வருவாங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி மே 6ஆம் தேதி மீனாட்சி பட்டாபிஷேகம், 8ஆம் தேதி மீனாட்சி திருக்கல்யாணம், 9ஆம் தேதி தேரோட்டம், 12ஆம் தேதி வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கும் வைபவம். இதெல்லாம் வந்து காண கிடைக்காத ஒரு விஷயங்க. பார்க்க முடிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த திருக்காட்சிகளை போயிட்டு நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் பண்ணுங்க. அதனால தான் முன்னாடியே இந்த பதிவாக போடுறேன். அப்படி வசதி இல்லை இல்லை இப்போதைக்கு முடியாது, நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறவங்க லைவாக டிவியில் நிறையா டெலிகாஸ்ட் நடக்கிறது, யூடியூப்லலாம் நிறையா வீடியோஸ் வருது. நம்ம அதை பார்த்து நம்ம இருக்கிற இடத்துலேருந்தே அழகர் கள்ளழகரோட அருளை பெற்று சந்தோஷமாக வாழ்வோம். See you, bye bye, tata, take care. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, அப்பதான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you, bye bye, tata, take care.